சவுதியில் கடந்த சில தினங்களாகவே கனமழை பெய்து வரும் நிலையில் திங்கட்கிழமையன்று மெக்கா, ஜித்தா, மதினா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆலங்கட்டி மழை மற்றும் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இந்த வானிலையானது இன்றும் நீடிக்கும் என்பதால் நாட்டின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது பல பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. மேலும் கனமழை காரணமாக விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகளும் தெரிவித்துள்ளார்கள். இதனால் விமானம் தாமதம் ஏற்படுவது குறித்து அதிகாரிகள் பயணிகளுக்கு தற்போது ஆலோசனைகளையும் வழங்கி வருகிறார்கள். முன்னதாக மக்கா பிராந்தியத்தில் உள்ள அதிகாரிகள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வானிலை நிலைமை காரணமாக சில விமானங்கள் தாமதம் ஏற்படலாம். இதனால் விமான அட்டவணை குறித்த அறிவிப்புகளுக்காக விமான நிறுவனங்களை பயணிகள் தொடர்பு கொள்ள வேண்டும் என அதிகாரிகளும் கூறியிருந்தார்கள். ஆகவே உத்தியோகபூர்வ விமான சேனல்கள் மூலம் பயணிகள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் புதன்கிழமை ஜனவரி எட்டாம் தேதி வரை கனமழை மற்றும் ஆலங்கட்டி மழை என அதிக தூசி நிறைந்த காற்று காரணமாக தெரிவுநிலை குறைவதால் வாகன ஓட்டிகள் மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என கூறியுள்ளார்கள். இந்த சீரற்ற வானிலைக்கு மத்தியில் சவுதி ரெட் கிரசன்ட் ஆணையத்தின் மக்கா பிராந்திய கிளை அதன் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அறை ஆம்புலன்ஸ் நிலையங்கள், விரைவான பதில் குழுக்கள் மற்றும் தன்னார்வ ஆம்புலன்ஸ் பிரிவுகளை முழு செயல்பாட்டு தயார் நிலையில் உறுதிப்படுத்தியிருப்பதாக சவுதி பிரஸ் ஏஜென்சி தெரிவித்துள்ளது. மோசமான வானிலையின் போது சாலை பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என அதிகாரிகள் பொதுமக்களை வலியுறுத்தி வருகிறார்கள்.
പോണ വണ്ടി. ആ അനസിന്റെ വണ്ടി വേണോ? ആ പോണ ആ പോണേ നാലാമത്തെ അഞ്ചാമത്തെ വണ്ടിയാ പോണേ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.